கட்டி தொங்க விடக்கூடிய அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வீடுகளில் சந்திக்கும் பொழுது இன்றும் கூட சில இடங்களில் பார்க்க முடிகிறது. தேங்காய் அதோட சேர்த்து எலுமிச்சம்பழம், அதுக்கு கீழே மிளகா, இது மாதிரியான அமைப்புகள்ல நம்மவர்களுடைய வீட்டில். இதற்கு பின்னால் அவர்களுடைய புரிதல் என்னவாக இருக்கிறது என்றால், நமக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு விடக்கூடாது, அதனால் இது போன்றவற்றை தொங்கவிட்டால் கண் திருஷ்டியிலிருந்து இது நம்மளை பாதுகாக்கும் என்று நம்பினால் அதற்கு பெயர் ஷிர்கு. நாம் எப்படிப்பட்ட பாவத்தை பற்றி இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த பாவத்தை அல்லாஹு தாலா நம் மரணத்துக்கு பின்னால் இதே நிலையில் மரணித்தால் மன்னிக்கவே மாட்டான் என்று சொன்ன பாவம். ஆக இவையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ்விற்குள்ள ஆற்றலை அல்லாஹ் தான் மட்டும் செய்வேன் என்று சொன்ன செயல்களில் அல்லாஹ் அல்லாத வேறொருவரை அல்லது வேறொன்றை அந்த இடத்தில் பொருத்தி இதற்கும் செய்யும் ஆற்றல் இருக்கிறது என்று நம்புவதற்கு பெயர் சிறுக்கு.